கொடைக்குச் சிறந்தவன் கர்ணன் என்று உலகமே பாராட்டுகிறதே, நாங்கள் அவனை விட எவ்விதத்தில் குறைந்து போனோம்? கிருஷ்ணர் தர்மரின் முகத்தையே பார்த்தார். சரி வா என்னோடு, உன் தம்பிகளையும் அழைத்துக்கொள். ஒன்று தங்கக்குன்று, மற்றொன்று வெள்ளிக்குன்று. தர்மா, நீயும் உன் தம்பிகளும் சேர்ந்து இந்த இரு குன்றுகளையும் தானமாக கொடுக்க வேண்டும். யாருக்கு வேணுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, மாலைக்குள் கொடுத்து விட வேண்டும். முடியுமா? அது நடந்தால் கர்ணனை விட நீங்கள் சிறந்தவர்கள் என நான் ஒப்புக்கொள்கிறேன். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அனைவரும் களமிறங்கினார்கள். அந்த பக்கம் வருவோர் போவோரையெல்லாம் அழைத்து தங்க குன்றையும் வெள்ளி குன்றையும் வெட்டி வெட்டி கொடுத்தார்கள். ஆனாலும் மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவர்கள் கொடுத்ததில் பாதி குன்றுகள் அப்படியே தீராமல் இருந்தன. கிருஷ்ணர், நான் ஒரு யோசனை சொல்கிறேன். யாரையாவது அனுப்பி கர்ணனை அழைத்து வரச் சொல். கர்ணனும் வந்து சேர்ந்தான். கர்ணா, இவை இரண்டும் அபூர்வ குன்றுகள். இன்று மாலைக்குள் இவற்றை கொடுத்துவிட வேண்டும். உன்னால் முடியுமா? பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். சற்று தூரத்தில் ஒரு வயோதிக விவசாயி வருவதை பார்த்தான். ஓடிப்போய் அவர் கையை பிடித்து இழுத்து வந்தான். ஐயா, நான் மகிழ்ச்சியோடு கொடுப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதோ இந்த தங்கக்குன்று வெள்ளிக்குன்று இரண்டையும் உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்ணன் ஏன் சிறந்தவன் என்று இப்போது புரிகிறதா? காஞ்சிபுரத்தில் உள்ள உலகளந்த பெருமாள் தனது இடது காலை விண்ணை நோக்கி தூக்கியும் வலது காலை பூமியில் வைத்தவாறு காட்சியளிக்கிறார். மகாவிஷ்ணுவிற்கு பத்து அவதாரங்கள் என புராணங்கள் கூறுகின்றன. அசுர மன்னன் மகாபலி என்பவன் மூன்று உலகங்களையும் ஆண்டு வந்ததாகவும் இதனால் தேவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். தேவர்கள் திருமாலிடம் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து திருமாலிடம் முறையிட்டனர். மகாபலி ஒரு காலத்தில் மிகப்பெரிய யாகத்தை மேற்கொண்டு வந்தான். அப்பொழுது யாகத்தில் கலந்து கொள்ள வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானங்களை வாரி வழங்கி வந்தான். இந்த சமயத்தில் திருமால் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி மன்னரிடம் தான் தியானம் செய்வதற்கு இடம் வேண்டும் என மகாபலியிடம் கோரிக்கை வைத்தார். எவ்வளவு இடம் வேண்டும் என கேட்டதற்கு சிறுவன் வடிவில் வாமனன் தனது கால்களால் மூன்று அடி அளந்து எடுத்துக் கொள்வதாக கூறினான். மகாபலி இதற்கு ஒப்புக்கொண்டார். உடனே திருமால் பிரம்மாண்ட உருவம் எடுத்தார். முதல் அடியில் கீழ் உலகத்தையும் இரண்டாவது அடியில் மேல் உலகத்தையும் அளந்தார். மூன்றாவது அடி அளக்க இடமில்லை என மகாபலியை பார்த்து திருமால் கேட்க, எனது தலை இருக்கிறது என தலையை கொடுத்தார். இதன் மூலம் மூன்று உலகத்தையும் மீட்டு தேவர்களிடம் திருமால் ஒப்படைத்தார்.